அரசியலுக்கு ரெஸ்ட், விஜய்யை பாருங்க அப்படி ஆடுறாரு. ஜனநாயகன் வேலையில் பிஸியான தவெக வாரியர்ஸ். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் நிர்வாகிகள் பலரும் அரசியலுக்கு சிறிய பிரேக் விட்டு உள்ளார்கள். பெரும்பாலான விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் அரசியல் பேசுவதை தவிர்த்து ஜனநாயகன் படம் குறித்து தீவிரமாக பேசி வருகின்றனர். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவனருமான விஜயின் வரவிருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் சமூக வலைதளங்களில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இதனால் பல தமிழக வெற்றிக் கழக தலைவர்களும் உறுப்பினர்களும் தற்காலிகமாக அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து கவனத்தை திருப்பியுள்ளனர். கடந்த சில நாட்களாக ஆயிரக்கணக்கான விஜய் ரசிகர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் எக்ஸ் உள்ளிட்ட சமூக ஊடக தளங்களை ஜனநாயகன் திரைப்படம் குறித்த பதிவுகள், ஹேஷ்டேக்குகள் மற்றும் விவாதங்களால் நிரப்பி வருகின்றனர். இந்த திரைப்படம் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ட்வீட்டுகளை தாண்டி நாடு முழுவதும் ட்ரெண்டிங்கில் உள்ளது. கட்சியின் உள்வட்ட தகவல்களின்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளும் மாவட்ட அளவிலான செயற்பாட்டாளர்களும் அரசியலில் பிரேக் எடுத்து கட்சி தொடர்பான நடவடிக்கைகளை விட படத்தின் அப்டேட்டுகள் மற்றும் ரசிகர் கொண்டாட்டங்களில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். பாருங்க விஜய் எப்படி ஆடுறாரு, அவர் கெட்டப் சூப்பர், பூஜாவை விட வேகமாக விஜய் ஆடுகிறார் என்று பல விஜய் ரசிகர்கள் போஸ்ட் செய்துள்ளனர். இந்த கவன மாற்றம் வாக்காளர் பட்டியல் திருத்தங்கள் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போன்ற தமிழக அரசியல் சூடுபிடிக்கும் நேரத்தில் நிகழ்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் எஸ் ஐ ஆர் பணிகள் தீவிரமாக நடக்கின்றன. இதில் வாக்காளர்களை காக்க திமுக அதிமுக நிர்வாகிகள் களத்தில் உள்ளனர். இதில் வாக்காளர்களை காக்க திமுக அதிமுக நிர்வாகிகள் களத்தில் உள்ளனர். ஆனால் தவெக நிர்வாகிகள் யாரும் எஸ் ஐ ஆர் திருத்த பணிகளை கவனிக்க களத்திற்கு செல்லவில்லை. குறிப்பாக ஜனநாயகன் படத்தின் பாடல் வெளியான நிலையில் விஜய் ரசிகர்கள் பலரும் அதை கொண்டாடி வருகிறார்கள். அதை பற்றியே போஸ்ட் செய்து வருகின்றனர். விஜய் உட்பட யாரும் பெரிதாக எஸ் ஐ ஆர் பற்றி தீவிரமாக பேசுவதோ சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதோ நடக்கவில்லை. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தற்போது மீண்டும் திரைப்பட பணிகளில் கவனம் செலுத்த உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் படங்களில் ஒன்றான ஜனநாயகன் படத்தின் ப்ரொமோஷன் பணிகளை தீவிரமாக்க விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தின் புதிய போஸ்டர் ஒன்று சமீபத்தில் வெளியானது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பது அன்று படம் வெளியாக உள்ள நிலையில் படக்குழு விளம்பர பணிகளை தொடங்கியுள்ளது. விஜயின் தமிழக வெற்றி கழகம் அவரை முதல்வர் வேட்பாளராக பொதுக்குழுவில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த போஸ்டர் வந்துள்ளது. கேவிஎன் பிக்சர்ஸ் நிறுவனம் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் புதிய போஸ்டரை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது. படத்தின் விளம்பர பணிகள் நவம்பர் எட்டாம் தேதி முதல் பாடல் வெளியீட்டுடன் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டு பாடலும் வெளியிடப்பட்டது.
முந்தைய பல போஸ்டர்களைப் போலவே இந்த போஸ்டரிலும் விஜய் நீல நிற சட்டை மற்றும் ஏவியேட்டர் கண்ணாடிகளுடன் கூட்டத்தால் சூழப்பட்டு காணப்படுகிறார். ஜனநாயகன் என்ற தலைப்பு பிரதிபலிப்பதைப் போல இந்த போஸ்டர் விஜயை சாதாரண மனிதர்களின் தலைவராக நிலைநிறுத்துவதைப் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் மங்கள் சங்கராந்தி விடுமுறை வெளியீடாக ஜனவரி ஒன்பது அன்று ஜனநாயகன் திரைக்கு வரவுள்ளது. அரசியலில் முழுமையாக இறங்குவதற்கு முன் விஜயின் கடைசி படமாக இது இருக்கும் என நம்பப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.